மேடையில் வீட்டிற்கும் என் அனைத்து ரசிக மன்ற தலைவருக்கும் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் உறுப்பினர்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என் இதய சிம்மாசனத்தில் வீட்டிற்கும் என் உயிரிழந்த மகூர் ரசிக குருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என் நன்றி நடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய மன்றத்தில் இருக்கவங்க சேர்ந்து அதாவது இன்னைக்கு நூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு நிலப்பிட்ட விஜயகாந்த் மன்றம் வழங்குதுன்னா அது ஒரு சாதாரண விஷயம் ஏன்னா இதுவரைக்கும் இருந்த எந்த கட்சியும் செய்யாத ஒன்று என்னுடைய மன்றம் செஞ்சிருக்க நினைக்கும் பொழுது எங்க சார்பாக எல்லாருக்கும் நன்றிகள் தெரிஞ்சுக்க எந்த ஒரு நல்ல காரியம் மங்களகரமாக இன்று ஆரம்பிக்கிற ஒரு மங்களமாக இருக்கட்டும் சொல்ற அந்த மஞ்சள் மஞ்சள் கிழங்கு இந்த ஈரோடுல மிக மிக பிரசித்தி பெற்றது நீங்க போடுற சத்தத்தை விட ஈரோடுல அதிக சத்தம் வரும் அதான் தறியோட சத்தம் எப்பயுமே இருந்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா சாயப்பட்டறை சாயப்பட்டையும் ஈரோடுல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அதுக்கு அடுத்தாப்புல தமிழனை தலைநிமறை செய்த பகுத்தறிவு தந்தை ஈவேரா பெரியார் அவர்கள் பிறந்த இந்த ஊர் அந்த பேரை விட இந்த ஊருக்கு வேற புண்ணியம் கிடையாது ஏன்னா அவர் என்ன சொல்றார் தெரியுமா கடவுளை மர மனிதனை ந அப்படின்னா ஏன் அப்படி சொன்னார்னா மனித நேயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பாடுபட்டார் அந்த காலத்துல ஜாதிகள் அதிகமா இருக்கும் பொழுது ஜாதிகளே இருக்கக்கூடாது தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு ரொம்ப பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி அவர் அதற்காக நிறைய குரல் கொடுத்தாரு அதை எதிர்த்து போராடினவர் வைக்கங்கிற இடத்துல கூட அவர் போய் காலில் செருப்பு போடக்கூடாது பெரிய ஜாதிக்கார கண்டா இடுப்புல துண்ட கட்டணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் உடைச்சு வைக்கத்தை விடுதலை செஞ்சவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த கூட்டத்தில் ஏதோ ஜாதி தெரியுமா நீங்க விடுற மூச்சு காத்துல இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க மனம் தெரியுமா தெரியாது அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அந்த ஜாதியை பத்தி பேசணும் நம்ம அந்த ஜாதிகளை பத்தி பேசக்கூடாதுன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து நாம எல்லாருமே அண்ணன் தம்பியா ராத்திரி நம்ம தூங்குற அந்த மூச்சு நின்று போச்சுனா செத்து போயிடும் ஆனா இதுக்குள்ள நம்ம என்ன பண்ணிக்கிறோம் ஜாதிங்கிற பேர்ல அடிச்சுக்கிட்டு நீ என்ன இந்த ஜாதி நீ இந்த ஜாதி அந்த ஜாதி அதுக்கெல்லாம் தயவு செஞ்சு யாரு துணை போகல இன்னைக்கு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த ஜாதி எடுத்து பேசுறது எனக்கு பிடிக்காது என்னை எத்தனை கூறு போட்டாலும் எனக்கு ஜாதியும் வேண்டாம் மதமும் வேண்டாம் தான் சொல்லணும் சுனாமி பிரச்சனை நீங்க பாத்தீங்கன்னா நாகூர்ல முஸ்லிம் நண்பர்கள் முஸ்லிம் இடத்துல வந்து அவங்க தான் அடக்கம் வரணும் ஆனா அடக்கம் பண்ண இடம் இல்லை முஸ்லீம் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து எங்க இடத்துல அடக்கம் பண்ணுங்க ஜாதி மத வித்தியாச பார்க்காம அடக்கம் பண்ணாங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த முஸ்லீம் மக்கள் தான் உயர்ந்த அதே மாதிரி வேறுபட்டு இருந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம்னு எஸ் இயக்கம் ஒரு வேறுபட்ட இந்து இயக்கம் இது கன்னியாகுமரி குளச்சல்ல இருக்கு அதே மாதிரி முஸ்லீம் கழகம் ஒண்ணு இருக்கு இவங்க ரெண்டு பேரையுமே வெவ்வேறு இது இந்து மதம் இது முஸ்லீம் மதம் அதே மாதிரி அங்கேயும் உடனடி நிவாரணம் இல்லைன்னு அங்குள்ள கோச்சல் எல்லாம் சொன்னது முஸ்லீம் மக்களும் ஆர் எஸ் எஸ் மக்களும் உடனடியாக எங்களுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சு உடல் உடனே எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது ஒரு பாதிக்கப்பட்ட நிகழ்ச்சியில் எப்படி ஒண்ணு சேர்ந்திருக்காங்க நம்ம மதத்தை பார்க்காம ஜாதியை பார்க்காம ஒண்ணு சேர்ந்து உதவி செஞ்சிருக்காங்களே அதுதான் உண்மையான மனிதனை